Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான கருவாட்டு குழம்பு, அதுவும் கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு கொள்ளு எடுத்துருக்கிறேன். கல்லெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சு கடாயில் சேர்த்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் மழை காலம் வந்துடுச்சுன்னா அம்மா இந்த ரெசிபி தான் செஞ்சு கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு சளி, காய்ச்சல், இருமலெல்லாம் வரும்போது இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ கொள்ளு நல்லா டீப் ஃப்ரை ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக கருவாடு. இது நெத்திலி மீன். இந்த கருவாடை நல்லா ரோஸ்ட் பண்ணி இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நம்ம நார்மல் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பன்னெண்டு பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி. எனக்கு தோட்டத்தில் சின்ன தக்காளி கிடைச்சிது. இது ரொம்ப புளிப்பாக இருக்கும். இது கருவாட்டு குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்குன்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி, பூண்டு, வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பின்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயிலேயே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா வெந்ததும் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் முன்னாடி சேர்த்துன சின்ன தக்காளி ரொம்ப புளிப்பு இருக்கிறதுனால நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் ஆட் பண்ணிக்கினேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய லெமன் சைஸில் புளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் ஆறட்டும். அடுத்ததாக ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துறது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு அஞ்சு போல் பூண்டை நல்லா இடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு அஞ்சு போல் சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்து இதுவும் நல்லா ஃப்ரை ஆன பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா கொதிக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா கொள்ளு, அதை நல்லா கழுவி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது ரெண்டுமே கொஞ்ச நேரம் வேகட்டும். இதுக்கு இன்னும் நம்ம ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். காம்பு எடுக்காமல் இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. முழுசாக இப்படி சேர்த்துனோம்னா கருவாட்டு குழம்புக்கு இன்னும் ஃப்ளேவராக இருக்கும். அடுத்ததாக ஒரே ஒரு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை மசாலாவில் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு உப்பும் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. இந்த மூணு விசிலில் இந்த காயெல்லாம் நல்லா வேகட்டும். இது ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டுங்க, இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். ஸோ மழைக்காலங்களில் இல்லை குழந்தைங்களுக்கு இருமலோ சளியோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். என்னோடய சின்ன வயசில் எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்புன்னு தெரிஞ்சால் போதும், போய் அம்மா பக்கத்துலேயே உட்காந்துக்குவேன். அம்மா கருவாடை ரோஸ்ட் பண்ண பண்ண அப்படியே மொறு மொறு மொறுன்னு சாப்பிட்ட ஞாபகங்களும் உண்டு. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த கருவாடை அப்படியே சாப்பிடவும். நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கருவாட்டில் தலையை மட்டும் தனியாக பிச்சு எடுத்துடலாம். தலையில் கல் இருக்கிறதுனால நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்கும். ஸோ நான் இந்த தலையை மட்டும் தனியாக பிரித்து கருவாடுடைய பகுதியை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துன கொள்ளு, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு மணம் வருது. எங்கள் அம்மா என்ன செய்வாங்கன்னா, இந்த கருவாட்டு குழம்புல தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணி அந்த தண்ணியை எங்களுக்கு சூப்பாக கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு. பட் எங்கள் வீட்டில் யா குழந்தைங்க யாரும் சூப்பாக குடிக்கிறது இல்லை, அதனால கொஞ்சம் திக்காகவே செஞ்சுருக்கிறேன்னா. இப்போ நம்ம தலையெடுத்து வச்சுருக்கிற இந்த கருவாடை ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கொதிக்கிற குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் போல் நல்ல ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விடலாம். அப்பப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போவே கொள்ளு காய்க்கே நல்ல ஒரு வாசம் வருதுன்னு சொன்னேன். இப்போ கருவாடு சேர்த்த பின்னாடி மீன் குழம்பு வாசம் வருது, அவ்வளோ நல்லாயிருக்கு. கொத்தமல்லி இலையை தூவி நம்ம களி சுட சுட களிக்கு சர்வ் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் பாட்டியோட ரெசிபிங்க ஆக்சுவலி இது. இது எங்கள் அம்மா கற்றுக்கிட்டு எங்கள் அம்மா மூலமாக நான் கற்றுக்கிட்டு செஞ்சிட்ருக்கேன். இது பக்காவான கிராமத்தில் செய்கிற கருவாட்டு குழம்பு. இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான வில்லேஜ் ஸ்டைல் ரெசிபிஸ் வேணும்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Stay happy, stay healthy.